கஞ்சா கேஸ் எப்படி போடுறது? அதுவும் இரநூறு கிராம் கஞ்சா அவர் வாங்குறதுக்காக இங்கேருந்து தேனிக்கு போவாரா? ஒரு பத்து பதினஞ்சாயிரம் ரூபாய் டீசலை போட்டுக்கிட்டு ஒரு ரூமில் தங்கி.
வேறு வேலைக்காக போயிருக்கலாம், வேறு இடத்துல பயன்படுத்துறதுக்காக வாங்கியிருக்கலாம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ஆனால் அவர் வந்து பீடி வேணும், சிகரெட் எதுனா ஏற்பாடு பண்ணுங்கள், பீடி வேணும் ஏற்பாடு பண்ணுங்கன்னு தான் சொல்லி கேட்டார் தவிர கஞ்சாவை வந்து அவர் பயன்படுத்தலை. சிறையிலே ஒருத்தன் பயன்படுத்தினா வெளியே பயன்படுத்த வாய்ப்புகளே இல்லை. நான் வந்து பொய் சொல்கிறது பொய்யா இருந்தால் இந்த நடிகைக்கு இவ்வளோ கோடி ரூபாய் செலவு பண்ணி அவர் அங்கே வாங்கியிருக்கார், மாளிகை வாங்கி கொடுத்துருக்கார், அப்படி இப்படின்றார், ஏதோ ஃப்ளாட் வாங்கி கொடுத்தாருன்றாப்புல. உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் வழக்கு போடுறது
சார் ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டே இருப்பார், ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு டைமும் வழக்கு போட்டே இருக்க முடியுமா சார்?
அதானுங்க முறை.
நான் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு வச்சுட்டே இருப்பேன், நீ வழக்கு தொடுன்னு சொல்கிறாரு. அப்போ இல்லை, அப்போது கைது பண்ணல, இப்போ காவல்துறையினர் பேசினதுக்காக கைது பண்ணுறாருன்னா மேபி காவல்துறையினர் ட்ரிகர் ஆகி கூட அந்த விஷயம் பண்ணிருக்கலாம் இல்லையா?
அப்போ கைது பண்ணாமல் பொறுத்து இருந்துட்டு
முதல்வர் தான் பண்ணாரு, திமுக குடும்பம் தான் பண்ணுச்சு அப்படின்னு சொல்றதுல என்ன விதத்தில் நியாயம்னு கேட்குறேன்.
இல்லை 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 அதாவதுங்க காவல்துறை யாருடைய காவல்துறை யாருடைய கட்டுப்பாடு?
முதல்வர் கட்டுப்பாட்டில்
அப்போ முதல்வர் தெரியாமல் கைது பண்ணியிருப்பாங்களே,
சார் எல்லாமே முதல்வர் தெரிஞ்சு தான் பண்ணுறாங்களா நான் காவல்துறையில்?
தெரியணுங்க.
ஓகே, இவ்வளோ முதல்வரை எதிர்க்கக்கூடிய திரு சவுக்கு சங்கர், ஆளும் கட்சி எதிர்க்கக்கூடிய திரு சவுக்கு சங்கர் எதிர்க்கு போய் முதல்வரை பார்க்கணும்.
அது வந்து நீங்கள் சங்கர்கிட்ட தான் கேட்கணும்.
இப்போ முதல்வரை போய் நான் பார்த்தேன், நான் சில விஷயங்கள் சொன்னேன், அவர் எதுவுமே காதில் வாங்கிக்கல அப்படின்னா தான் சொன்னதை அக்செப்ட் பண்ணியிருந்தா நான் அவர் கூட இணக்கமாக போயிருப்பேன், அக்செப்ட் பண்ணல அதனால நான் அவரை எதிர்த்து பேசுறேன்ற மாதிரி ஆயிடுது இல்லையா? அவரை கொண்டு போகும்போது அங்கே சில பெண்கள் வந்து செருப்பால் அடிக்கிற விஷயங்கள்லாம் நம்ம வீடியோவில் பார்த்தோம்.
நான் கேட்குறேன், pesu tamizha pesu எப்போ திமுக ஊதுகுழலாக மாறிச்சுன்னு எனக்கு தெரியல. ஏ இது வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து போலீஸ் செட்டப் பண்ணி, அது போலீஸ் மடக அசிங்கப்படுத்தணும்.
அப்படி என்ன சார் தேவை இருக்குது காவல்துறை? கைது கஞ்சாவை தாண்டியே அசிங்கப்படுத்த போகிறாங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில் திரு tada rahim அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவர் கூட தான் பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
வாங்க.
சவுக்கு சங்கர் அவர்களுடைய கைது அதுதான் பரபரப்பாக எல்லா பக்கமும் பேசப்பட்டு வருது. உங்களுடைய நண்பரும் கூட எப்படி பார்க்குறீங்க முதல்ல இந்த கைதை?
இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை தான் என்னுடைய பார்வையில் நான் பார்க்குறேன். ஏன்னு சொன்னீங்கன்னா, கடந்த இரண்டு ஆண்டுகளாக திமுக அரசினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளையும் அமைச்சர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் செய்யும் சிறு மற்றும் பெரிய தவறுகளை பொது வெளியில் வந்து பகிரங்கமாக அம்பலப்படுத்தக்கூடிய நபர்களில் முதன்மையாக சவுக்கு சங்கரை நான் பார்க்குறேன். அந்த அடிப்படையில் தான் இப்போது இந்த கைது நடந்திருக்கிறது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இதை இன்னொரு பார்வையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு போலீஸ் அதிகாரி மற்றும் பெண் போலீஸுக்காரர்களை வந்து கொச்சையாக பேசிட்டார், தவறாக பேசிட்டார், அதுதான் இந்த கைது காரணம்னு சொல்லி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதுக்கு தான் காரணம்னு சொன்னால் இந்த கைதினுடைய முறை இருக்குது பார்த்தீங்களா, அது இப்படி இருந்திருக்காது. ஏன்னு சொன்னால் இப்போ ஒரு ஒரு ஒன் ஒன் வீக் பிஃபோரே வந்து கார்த்திக்ன்ற ஒரு தம்பியை கைது பண்ணுறாங்க. அவர் சவுக்கு மீடியாவில் ஒர்க் பண்ணுறாரு, ப்ளஸ் ஒரு லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. அவர் ஏதோ ஒரு லட்ச ரூபா வேலை வாங்கி தருவதா யார்கிட்டயே காசு வாங்கியிருக்கிறதா, இதுதான் காவல்துறை சொல்லக்கூடிய புகார். அது உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது. அந்த கார்த்திக்ன்ற தம்பிக்கும் காவல்துறைக்கு தான் தெரியும். அது உண்மையாக வச்சுக்கிட்டா கூட சரி, அந்த கார்த்திக் கைது செஞ்ச அந்த முறை இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கி வந்து சென்னையில் நீங்களும் இருக்கீங்க, நானும் இருக்கேன். இது போன்ற பல மோசடிகள் செஞ்சுட்டு பல ஆயிரம் கோடிகளை அடிச்சுட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கானுங்க எல்லாருமே. அதிகபட்சமாக அவங்களெல்லாம் வந்து கைது கூட பண்ணுறது இல்லை. போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுத்தா கூட அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு நாலு வழக்கறிஞர் கூட வந்துட்டு இது இப்படி இல்லை அப்படி, அப்படி இல்லை இப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கிறோன்னு சொல்கிறாங்க. இவங்களும் காவல்துறையும் ரெண்டு பேர்கிட்டே எழுதி வாங்கிட்டு ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணுறோம் கோர்ட்டுக்கு போங்கன்னு அனுப்பிச்சி விட்றாங்க. ஆனால் இது ஒரு லட்ச ரூபா காவல்துறை சொல்கிறது, ஒரு லட்ச ரூபா அவர் வாங்கி ஏமாற்றிட்டாரு. அதுக்கே ஒரு பத்து பதினஞ்சு பேர் காவல்துறை வந்து திடீர்னு அவர் தங்கியிருந்த அறையெல்லாம் சோதனை பண்ணுறது, அவரை வந்து யாருக்கும் தெரியும் ஏதோ மிகப்பெரிய குற்றவாளி, மிக பல குற்றங்களில் ஈடுபட்ட ரொம்ப நாள் தேடிட்டு வரக்கூடிய ஏதோ ஒரு குற்றவாளியை பிடிச்சி யாருக்கும் தெரியாமல் அமுக்கி தூக்கிட்டு இங்கேருந்து பொள்ளாச்சிக்கு போகிறதெல்லாம் பார்க்கும்போது இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கைன்றது அன்றைக்கே தெரிஞ்சிச்சு, சங்கரை மிரட்டுறதுக்காக. இப்போ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வேல்முருகன் ஒரு தம்பி அவனும் ஓசூரில் வந்து அவன் பைக்கில் போயிருக்கான், அவன் பைக்கை இடிச்சுட்டு புகார் ஸ்டேஷனுக்கு கூட்டின்னு போயிருக்காங்க.
ஓசூர்ல
அங்கே போய் என்ன பண்ணோம், இதேமாரி நிறைய சம்பவம் சிட்டிக்குள்ளே நடக்குது. நம்ம கார் எடுத்துகிட்டு வந்தால் பின்னாடி ஒருத்தன் இடிச்சுவான், நான் சொல்லுவேன் நான் சரியாக வந்தேன்னு, அவன் சொல்லுவான் அவன் தான் சரியாக வாக்குவாதம் ஆகும். அப்போ அதில் கை கலப்பானா கூட அது வந்து நம்ம ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போய் ஒரு செவன்ட்டி ஃபைவ் கேஸோடு முடிச்சுக்குவாங்க. இல்லைன்னு சொன்னால் ரெண்டு கே வாகனத்து மீது கம் இது கேஸ் போட்டு விட்ருவாங்க. இதுதான் நிதர்சனம். பட் அவனை தூக்கி ஜெயிலில் போடுறாங்க. இப்போ அதுக்கு அடுத்த மாதிரி பார்த்தீங்கன்னா லியோ லியோ ஸ்டாலின்னு சொல்லிட்டு ஒரு ஹேங்கர் வந்து ரொம்ப நாளாக சங்கர் கூட இருக்காப்புல, சவுக்கு மீடியாவில் வேலை செய்கிறாப்புல. அவர் வந்து ஒரு காதலியை ஏமாற்றிட்டார். லியோ ஸ்டாலின் விஷயத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு லியோவை தேடுறாங்களாம். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போதே இது வந்து சங்கர் பேசினான்னு சொன்னால் சங்கர் வந்து அலுவலகத்தில் இருக்காப்புல, அங்கேருந்து வீட்டுக்கு போகிறாப்புல, அலுவலகம் டி நகரில் இருக்குது, வீடு வந்து நெற்குன்றத்தில் இருக்குது. எங்கே போனாலும் ஈஸியாக பிடிச்சிட்டு போகலாம். ஏன்னா சங்கர் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சிக்கு தலைவர் இல்லை, அவர் பிடிக்க போனால் ரோடு மறியல் நடக்கும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லைங்களா? அவர் சாதாரண மனுஷன் அப்படிங்கும்போது அவரை அரெ அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம் காவல்துறை. அதை விட்டுட்டு இங்கேருந்து தேனிக்கு போகிறாரு. அங்கே தேனிக்கு போகிற இடத்துல வந்து அவரை கைது பண்ணுறதையும், அந்த கைது பண்ணி கூட்டு வரும்போது ஒரு ஆக்சிடெண்ட்டு ஒன்று நடக்குது, விபத்து ஒன்று நடக்குது. விபத்து அது உண்மையாக கூட இருக்கலாம், பொய்யா கூட இருக்கலாம். ஏன்னு சொன்னால் அந்த ரோட்டில் நானே அதிகமாக பயணம் பண்ணியிருக்கேன். அதிகமாக விபத்தாகக்கூடிய ஒரு ரோடு தான் அது, அது இல்லை மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் இது விபத்து தான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கடந்தும் போக முடியாது. ஏன் அது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் காவல்துறை கூட இதேமாரி ஒரு செட்டிங் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, அது அந்த கார் தானே பாதிப்புக்குள்ளாக இருக்குது, காரில் இருந்தவங்களுக்கு தானே பாதிப்பு அப்படின்றாங்க. ஏதோ ஒரு நாலு அக்யூஸ்ட்டை பிடிச்சி, ஒரு ரெண்டு அக்யூஸ்ட்டை பிடிச்சி நீ கார் எடுத்துகிட்டு வந்து மோதுறான்னா மோத போகிறான். ஏன்னா காவல்துறை செட்டிங் அவங்க நினச்சாங்கன்னா எதையும் பண்ணுவாங்கன்ற நான். காவல்துறையை பொறுத்தவரையும் அவங்ககிட்ட அப்படி ஒரு பலம் அவங்கக்கிட்ட இருக்குது, எதையும் அவங்க செய்வாங்க. நாலு அக்யூஸ்ட்டை ஒரு சின்ன ஒரு காரை போட்டு நீ வந்து மோது அப்படின்னு சொல்லி மோத, ஏன் சொன்னால் கிராமத்துலலாம் பழமொழி சொல்லுவாங்க, அவனை சாவாடிக்கணும், சாகடிக்காத பின்ன உயிர் பயத்தை கொடுன்னுவாங்க. அது அதான் உயிர் பய பயத்தை கொடு, ம மரண பயத்தை கொடு அப்படின்னா அது போல் ஒரு நிகழ்வாக கூட இது இருக்குன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
மரண பயத்தை மரண பயத்தை ம்
அது ஏன்னா காவல்துறை கடந்த காலங்களில் இது போன்ற நிறைய நிகழ்வுகளை இப்படி நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மன ரீதியாக ஒரு உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய காவல்துறை இந்த நிகழ்வு கூட, இந்த ஆக்சிடென்ட் கூட அப்படி பண்ணியிருக்க கூட வாய்ப்புகள் இருக்குன்ற நான், புரியுதுங்களா?
மன ரீதியாக ஒரு
அப்போ நீங்கள் கைது பண்ணீங்க, சரி, எதுக்கு கைது பண்ணுறீங்க? அந்த காவல்துறை அதிகாரி மீதும் அந்த காவல்துறை அதிகாரியை மேற்கோள் காட்டி சில பெண்கள் காவலர்களை தவறாக பேசினாருன்றதுக்காக. அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க நீங்கள்? கஞ்சா கேஸு எப்படி போடுறீங்க? அதுவும் இரநூறு கிராம் கஞ்சா அவர் வாங்குறதுக்காக இங்கேருந்து தேனிக்கு போவாரா? ஒரு பத்து பதினஞ்சாயிரம் ரூபாய் டீசலை போட்டுக்கிட்டு ஒரு ரூமில் தங்கி
வேறு வேலைக்காக போயிருக்கலாம், போகிற இடத்துல பயன்படுத்துறதுக்காக வாங்கிருக்கலாம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
இல்லை, நான் தான் சொல்கிறேன், நான் வந்து நீண்ட நாளாக சங்கர் கூட பழகியிருக்கேன். அதுவும் என் கூட ஜெயிலில் சில நாட்கள் இருந்தார், சில மாதங்கள் இருந்தாப்புல, ஜெயிலில் சிறையில் இருந்தாப்புல. சிறையில் வந்து எப்படின்னா, அவர் சங்கர்கிட்ட ஸ்மோக்கிங் பழக்கம் இருக்குது, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜெயிலில் வந்து பீடி கிடைக்காது, சிகரெட் கிடைக்காது, ஆனால் கஞ்சா கிடைக்கும்.
ஓஹோ.
அவர் நினச்சிருந்தாங்கன்னா, ஏன்னா பீடி சிகரெட் ரொம்ப தட்டுப்பாடு ஜெயிலில், அப்படிங்கும்போது கஞ்சா அடிச்சிருக்கலாம் அவர். ஆனால் அவர் வந்து பீடி வேணும், சிகரெட் எதுனா ஏற்பாடு பண்ணுங்கள், பீடி வேணும் ஏற்பாடு பண்ணுங்கன்னு தான் சொல்லி கேட்டார் தவிர கஞ்சாவை வந்து அவர் பயன்படுத்தலை. சிறையிலே ஒருத்தன் பயன்படுத்தினா வெளியே பயன்படுத்த வாய்ப்புகளே இல்லை. சரி, அவர் கூட இருக்கவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. சில பேர் கேள்வி எழுப்புறாங்க. எப்போவுமே ஒரு லாங் டூர் போகிறோன்னு சொன்னால் டிரைவருக்கோ அல்லது கூட வரவனுக்கோ இது போன்ற பழக்கம் இருந்ததுன்னா யாருமே கூட கூப்பிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா அவன் பாட்டு கஞ்சா அடிச்சு தூங்கிட்டான்னா ஒட்டுமொத்த கார் எல்லாம் போகணும் இல்லை வீட்டுக்கு, மேல் லோகத்துக்கு போயிடணும் இல்லையா? புரியுதுங்களா? இப்போது யாராக இருந்தாலும் சரி, அவன் வந்து டிரைவரோ அவன் கூட இருக்கிற நபர்களோ இது போன்ற போதைக்கு அடிமையாகக்கூடிய நபர்களை வெளியூருக்கு எங்கேயும் கூப்பிட்டு போக மாட்டாங்க. அப்படி இது முழுக்க முழுக்க காவல்துறை வந்து அதான் ஒரு ஒரு நபரை கைது பண்ணால் உடனே அவனை கொச்சைப்படுத்தணும். இது வந்து இன்றைக்கி என்னத்தில்லை, எனக்கே எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஏ கே விஸ்வநாதன் சொல்லி கமிஷனர் இருந்தார். நெல்லை நம்ம தென்காசியை சேர்ந்த ஒரு நபர் வந்து வியாபார விஷயமாக ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. ஒரு சாகுல் அமீது என்ற நபர் புகாரி என்ற நபருக்கு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் தரேன், மணல் வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னு. ஆனால் அவன் காசு வாங்கினதோடு அவன் அந்த தென்காசி விட்டு ஓடிட்டான். எங்கெங்கேயோ தேடி பார்த்தான், கிடைக்கல. அது சம்மந்தமாக வந்து அவர் ச அந்த சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட கேட்க போகும்போது கூட ரெண்டு பேர் போகிறாங்க. அந்த ரெண்டு பேரில் ஒரு ஆள் என் அமைப்பை சேர்ந்தவங்க போகிறாங்க, கேட்குறாங்க. அப்போ அப்படியே பேசிட்டு வாங்க நம்ம அங்கே ஆஃபீஸில் உட்காந்து பேசலாம்னு சொல்லி கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து பைக்கில் தான் கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து ஆஃபீஸில் உட்கார வச்சு பேசுகிறேன். இது ஒரு லாட்ஜ் போட்டு லாட்ஜில் உட்கார வச்சு பேசுகிறாங்க. அதுக்குள்ளே அவங்க கூட வந்த ஒரு பெண் வந்து என்ன பண்ணுதுன்னா போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுது, என்னுடைய கணவரை கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு. அப்போ போலீஸ் வருது, லாட்ஜில் உட்காந்துருக்காங்க, கூப்பிட்டு போயிடுறாங்க. என்ன விஷயம்னா இந்த மாதிரி விஷயம் சொல்கிறாரு. உடனே அந்த சாகுல் அமீதை கைது பண்ணிடுறாங்க.
கூட இருந்த எங்கள் நபர்களையும் கைது பண்ணிடுறாங்க. இது சம்மந்தமாக அன்றைய கமிஷனர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஆமாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அன்றைய கமிஷனர் ஏ கே விஸ்வநாதன் கிட்ட நான் போய் முறையிடுறேன். அடுத்த நாள் பேப்பரில் தலைப்புச் செய்தியாக வருது. எப்படின்னு சொன்னால், அந்த சாகுல் அமீது இருக்கார்ல, அவரை வந்து கடத்தல் மன்னன் ஆகும். இந்த காசு வாங்கி ஏமாத்தவன் பாரு, ஃப்ராடு, அவனை வந்து தொழிலதிபரை கடத்திய கடத்தல் மன்னன் கையும் களவுமாக பிடிபட்டார்கள் தலைப்பு செய்ய வரும்போது நான் அதை போய் கேட்குறேன் அவர்கிட்ட, வேறு எதுவும் இல்லை சார், அவன் வந்து ஏமாத்தினவன், இவன் ஏமாந்தவன். ஏமாத்தினவன் வந்து தொழிலதிபராகவும் ஏமாந்தவன் வந்து கடத்தல்காரன் மீறி நீங்கள் வழக்கு போட்டீங்களே, இது என்ன விதத்தில் லாஜிக்காக நியாயம்? ஏதோ கடத்தல் என்பது அடுத்தவங்ககிட்ட காசு, அடுத்தவங்களுடைய காசை பறிக்கிறதுக்காக, அதுவும் கிட்னாப்பு அப்படின்னு சொல்லி போடுறீங்களா? அவன் பைக்கில் தானே வந்திருக்கான், நீங்கள் சிஎஸ்ஆர்லேயே பைக்கில் தான் கூப்பிட்டு வந்தாங்கன்றாங்க. பைக்கில் எவனா கடத்தல்காரனை பைக்கை கூப்பிட்டு வருவாங்க கொஞ்சம் மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசினேன். ஒரு என்ன ரஹீம் இப்படி நீங்கள் வந்து இடக்கு முடக்காக பேசுகிறீங்க அப்படின்னு. இல்லை சார் இடக்கு முடிக்குமா, நான் எதுவுமே பேசலையே, இதுதான் நியாயம் தானே பேசுகிறேன்னா. சரி நான் பார்க்குறேன்னாரு. நானும் கிளம்பி வந்துட்டேன். சரி நம்ம சொல்லிட்டோம், அப்புறம் பார்த்துக்கலாம். நான் ஏற்கனவே மாட்டி இருக்கிறவங்கள வெளியே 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 எடுக்கிறதுக்காக பேசின பேச்சு தான் அது, வேறு எதுவும் இல்லை. நான் வந்துட்டேன். அடுத்த நாள் நான் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போகிறேன். திடீர்னு போயிட்டே இருக்கும்போது என் கார் போயிட்டே இருக்குது. திடீர்னு முன்னாடி ரெண்டு கார், பின்னாடி ரெண்டு கார் வந்து அந்த புரசவாக்கம் தாண்டி அந்த ஓட்டேரி அந்த சைடில் ரவுண்ட் பண்ணிட்டாங்க. பொதுவெளி என்னடா இது, எனக்கு ஒன்றுமே புரியல. வந்தவங்க யார், என்னெல்லாம் மப்டியில் இருக்காங்க, என்ன என்னன்னு கேட்குறேன். இல்லை இறங்கு இறங்குன்னு. யாருங்க அப்படின்னா நான் டிஎஸ்பின்னு சொல்கிறாப்புல. சரி இறங்குறேன். என்ன சார் அப்படின்னா வாங்க அப்படின்னா உடனே அப்போ எங்கே தான் இருந்தாங்க தெரியல, பத்து இருபது பேர் என்னை சூழ்ந்து தூக்கி வண்டியில் தூக்கிட்டு போயிட்டாங்க. நேராக கூப்பிட்டு வந்தோம். நீ நீதிபதி வீட்டில் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. என்னை கூட்டின்னு போய் ஜெயிலில் போட்டாங்க. ஆறு மணிக்கு ஆஃபீஸில் இருக்கேன். ஏழு எட்டு எட்டு மணிக்கு நான் ஜெயிலுக்கே போயிட்டேன். என்ன கேஸு ஏது எனக்கே தெரியல. கடைசியாக நான் அதை கேட்டேன் பாரு, நியாயம் சரி நியாயம் நியாயம் கேட்டேன் பாருங்கள் அந்த டிஎஸ்பி எஸ்பி கமிஷனர்கிட்ட. அதே வழக்கில் கடத்தல் வழக்கில் என்னை கைது பண்ணுறாங்க. சரி கைது பண்ணி அடுத்த நாளே குண்டர் சட்டமும் போடுறாங்க. அப்போது கடத்தலில் சம்மந்தமே இல்லாத நபர் நியாயம் கேட்டது போய் காவல்துறை எப்படி ஜோடிச்சு? ஏன்னு சொன்னால் இந்த சமூகத்து மத்தியில் ஒரு முஸ்லீம் கடத்தினது tada rahim, ஒரு கொச்சைப்படுத்தணும். அப்போ என்ன சொல்கிறேன், இந்திய தேசிய லீக் கட்சி தலைவர் tada rahim கடத்தல் வழக்கில் குண்டர் சட்டத்தில் அடைப்பு, புகாரி என்ற தொழிலதிபரை கடத்தியதால் அப்படின்னு. அப்போ என்னென்னா, நான் நான் சார்ந்த அமைப்பு, என் நான் சேர்ந்த சமூகத்துக்கு மத்தியில் என்னை வந்து ஒரு பெரிய ஒரு குண்டர் மாதிரி காட்டணும் சித்தரி. இதுதான் காவல்துறையுடையது. புரியுதுங்களா உங்களுக்கு? அதே அடிப்படையில் தான் இன்றைக்கி சவுக்கு சங்கர் இந்த அரசனுடைய அவலங்களையும் குறிப்பாக அந்த காவல்துறை மேலே கூட கை வைக்கிறாப்புல சங்கர். இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, அரசியல்வாதிகள் ஊழல்களை பற்றி இது போல் பொது வெளியில் பயங்கரமாக பேசப்பட்டு வருது. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல மாற்று கருத்து இல்லை. அதிகாரிகள் செய்யக்கூடிய, அதாவது அரசியல்வாதியாச்சும் அஞ்சு வருஷம் செஞ்சுட்டு போயிடுறான். அதிகாரிகள் அவன் வந்து வேலைக்கு ஜாயிண்ட் ஆகி ரிட்டையர்ட் ஆகிற வரையும் கொள்ளை அடிக்கிறான். அடிக்கிறானா இல்லையா?
இந்த விஷயத்தை பொது தளத்தில் அதிகமாக பேசுனது savukku shankar. இது உண்மையா இல்லையா?
இல்லை சார், அவர் அவர் பேசுறது தப்பு இல்லை. பட் பர்சனலாக நிறைய விஷயங்களை அவர் சொல்லும்போது அது தவறான விஷயங்களை தானே படுத்துங்க. அது இப்போது எதுக்காக அந்த பெண்கள் விஷயங்களை பேசுகிறதா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி அவர் முதல்வருடைய ட்ரீட்மெண்ட் விஷயங்களை சொல்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட விஷயங்களை சொல்லும்போது அது தவறு தானே? அதுக்கு கைது செய்கிறது சரிதானே?
அதாவது கைது பண்ணது சரின்னு இருந்தாலும் நான் தான் சொல்கிறேன், நீங்கள் கைது பண்ணுனா நேராக போய் கைது பண்ணிட்டு வந்துட்டு இருக்கலாம். எதுக்கு அது கூட இருக்கிறவங்கெல்லாம், அதாவது அந்த சவுக்கு மீடியாவே முடக்கணுன்றது தானே திமுக அரசுடைய திட்டம். சங்கரை மட்டும் கைது பண்ணணும், பேசினா சங்கரை மட்டும் கைது பண்ணணும்னு சொன்னால் இப்படி நம்ம வந்து விவாதத்தில் நம்ம வேறு மாதிரியாக தான் பேசுவோம், இப்படி பேச மாட்டோம். ஆனால் இது வந்து அப்படி இல்லை. ச அதாவது சங்கரை கைது பண்ணுறது மட்டும் இல்லாமல் சங்கரை கைது பண்ணிட்டுனா அதன் பிறகு சவுக்கு மீடியாவும் இயங்கக்கூடாது, முடக்கணும். அப்போ அது முக்கியமான இது. அப்போ ஒரு எப்போவுமே ஒரு ரெண்டு மூணு பேரை கைது பண்ணால் நாலஞ்சு பேர் ஓடி போடுவான். அது எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடியது, புரியுதுங்களா இல்லையா?
புரியுது புரியுது.
நமக்கு எதுக்குடா ஒம்பதுன்னு சொல்லி கொஞ்சம் பேர் ஒதுங்குவான். சில பேருக்கு வந்து எதுக்கு தேவையில்லை வா நீ அப்படின்னு சொல்லி அவங்களுடைய குடும்பத்தாரே வந்து என்ன பண்ணுவாங்க, கூப்பிட்டுக்குவாங்க, வேணாம் வேலை செய்யாதாங்க, அங்கே செஞ்ச ஜெயிலுக்கு போய்டு அப்படின்னு. அப்போ இதையெல்லாம் மீறி அரசனுடைய அடக்குமுறைக்கு மீறி நம்ம அங்கே தான் வேலை செய்யணும், என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு மனநிலையில் இன்றைக்கி எந்த ஒரு செய்தியாளரும் இல்லை, மீடியா மேனும் இல்லை. இன்றைய இப்போ அது ஒரு காலகட்டத்தில் இருந்திருக்கலாம். இன்றைக்கெல்லாம் சம்பளத்துக்காக இருக்காங்களே தவிர மற்ற ஒரு கொள்கை ரீதியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமான நபர்கள் தான் இருப்பாங்க.
இப்போ savukku shankar அவர்கள் இந்த மாதிரி விஷயத்தில் நிறையா காவல்துறையினர் டார்கெட் பண்ணி நிறையா பேசியிருக்காரு. இவர் தனிப்பட்ட அவரோட பேர் சொல்லி அவங்களுடைய ஃபோட்டோஸை ட்வீட்டில் போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. அந்த டார்கெட் பண்ணி பேசினது கூட அந்த கைதுக்கு ஒரு காரணமாக இருக்கும்னு பார்க்குறீங்களா?
அதான் நான் சொல்கிறேங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசு வாகனம், குறிப்பாக காவல் உயர்துறையினுடைய உயர் அதிகாரியுடைய வாகனம் அவருடைய பயன்பாட்டுக்கு பயன்படுத்தலாம். அதை தவிர்த்து அவருடைய குடும்பத்தார் பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடாது.
பயன்படுத்தக்கூடாது.
இது சட்ட விதி. ஆனால் இவர் சங்கர் என்ன பண்ணுறாப்புலன்னா, இந்த அதிகாரி, இந்த டிஐஜி, இவருடைய கார் பாருங்கள், இந்த கான்வென்ட் ஸ்கூலுக்கு முன்னாடி நிற்கிது, இவருடைய பேத்தியை பிக்கப் பண்ணுறதுக்காக வந்திருக்கு, இந்த கார் ஐஜி உடையது, இவருடைய கார் வந்து பாருங்கள் மார்க்கெட்டில் நிற்கிது, இவங்க மனைவி காய்கறி வாங்க வந்திருக்காங்க, அங்கே நிற்கிது, இப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து பொதுவெளியில் வந்து வெளியிட்டாப்புல. அப்போ அதெல்லாம் பார்க்குற அதிகாரிகள் வஜ்ஜஸ் வச்சுருப்பாங்களா இல்லையா? என்னடா அடுத்த முறை அது அது வந்து அவங்க எடுக்கும்போது என்ன நினச்சா எடுத்துகிட்டு போகாத, நீ வேறு எதனா ஆட்டோவில் போ, இல்லை வேறு எதுனா போ அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அப்போ அதெல்லாம் அவங்க வந்து சில பேர் வந்து கரெக்டு தானே சொல்கிறான், நம்ம பயன்படுத்திக்கூடாது இல்லையா அப்படின்னு உணரக்கூடிய அதிகாரிகளும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. சில பேர் இவனுக்கு நேரம் கிடைக்கட்டும், டைம் கிடைக்கட்டும், அப்போ பார்த்துக்கலான்னு சொல்லி வெறியில் இருக்கிறவனும் இருப்பான், இருக்காங்களா இல்லையா? அதேமாதிரி ஆடலி முறை, ஒவ்வொரு வீட்லேயும் பத்து பேர் இருப்பாங்க. பத்து பேருன்னா பத்து பேரோட முடியாது, மூணு ஷிஃப்ட்டு முப்பது பேர் போயிடுறாங்கல்ல.
அதுக்கு கோர்ட்டே கூட ஆர்டர் போட்டிருந்தாங்க, அதிக அளவு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி.
ஆ அதான் சொல்கிறேன். அப்போது அந்த விஷயத்தை பொதுவெளியில் பேசுனது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாப்புல அந்த ஆடலி முறையை. அதன் பிறகு வந்து டிஜிபி ஒரு உத்தரவு போட்டு ஆடலி எல்லாம் வந்து உடனே வாபஸ் பண்ணணும், வா வாபஸ் வாங்கணும். இப்போ ஒரு கார் டிரைவர்னால் ஒரு கார் டிரைவர் மட்டும் இல்லை, மூணு ஷிஃப்டாக இருக்குது, மூணு டிரைவராக இருக்குது. மூணு பேரும் யார்? போலீஸ் தானே அவங்க. அப்போ ஒவ்வொரு வீட்டுக்கு முப்பது பேர், இருபத்தஞ்சி பேர், முப்பது பேர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வீட்டில் இருந்தாங்கன்னா அப்போ குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இதுக்கே வந்து, புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இதெல்லாம் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து எங்கே பாதுகாக்க முடியும் இப்படின்ற கேள்வி பொது வெளியில் தைரியமாக யார் எந்த அரசியல்வாதி வச்சா?
இல்லை சார், யாரும் வைக்கல. சவுக்கு அவர்கள் வைக்கிறாரு, அது பிரச்சனை இல்லை. அவர் இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறது நல்லது தான், கரெக்டாக தான், ஓகேன்னு தோணுது. ஒரு அதிகப்படியாக சொல்கிற விஷயம் இருக்கு இல்லையா? இப்போது udhayanidhi அவர்கள் கார் ரேஸ் நடத்துறாரு, அதை தடுத்து அதை பற்றி பேசுகிறாரு, இதுக்காக ரோடு போடுறாங்க, இவ்வளோ செலவாகுது எல்லாம் சொல்கிறாரு, ஓகே. ஒரு நடிகைக்காக இதை நடத்துறாருன்னு சொல்லும்போது இதுக்கு முன்னாடி சொன்ன உண்மைகள்லாம் அந்த இடத்துல உடஞ்சதில்லை, அது உண்மையா பொய்யா?
நான் என்ன சொல்கிறேன், அப்போது நடிகைக்காக நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லும்போது அப்போது நீங்கள் உடனே வந்து அவர் மீது நீங்கள் மானநஷ்ட வழக்கு தொடுங்க. அவர் தான் சொன்னார் இல்லையா, நான் வந்து பொய் சொல்கிறது பொய்யா இருந்தால் இந்த நடிகைக்கு இவ்வளோ கோடி ரூபாய் செலவு பண்ணி அவர் அங்கே வாங்கியிருக்கார், மாளிகை வாங்கி கொடுத்துருக்கார், அப்படி இப்படின்றார், ஏதோ ஃப்ளாட் வாங்கி கொடுத்தாருன்றாப்புல. உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் வழக்கு போட்டு
சார் ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டே இருப்பார், ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு டைமும் வழக்கு போட்டே இருக்க முடியுமா சார்?
அதுதானேங்க முறை.
நான் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு வச்சுட்டே இருப்பேன், நீ வழக்கு தொடுன்னு சொல்கிறாரு. அப்போ
இல்லை, நான் நான் ஒரு விஷயம் இப்போ பொதுதளத்தில் பேசுகிறேன், அது பொய்யா இருந்ததுன்னா என் மீது வழக்கு தொடுக்கணும். அப்போ நான் வந்து நிரூபிக்க போகிறேன், இருக்குங்களா இல்லையா? அதுக்காக இப்படி வந்து குறு குறுக்குத்தனமாக வந்து செயல்படக்கூடாது இல்லையா? காவல்துறை உங்ககிட்ட ஒரு அரசு இருக்குது, அரசு இல்லையா? நீங்கள் ஒரு அரசு பாமர மக்கள் ஒரு பாமரன் மீது நீங்கள் காட்டுறது வந்து ஒரு அராஜகத்தை பண்ணக்கூடாது இல்லையா? ஒரு அட்ராசிட்டி பண்ணக்கூடாது இல்லையா? உண்மையான நீங்கள் தான் சொல்கிறீங்க, திராவிட மாடல் அரசுன்றீங்க, அப்புறம் வந்து என்னென்ன சொல்கிறீங்க நீங்கள். அப்படிங்கும்போது கருத்து சுதந்திரன்றீங்க. இதுக்கு இது இந்த வார்த்தைகளெல்லாம் அதிகமாக தமிழ்நாட்டில் புழக்கத்தில் விட்டது யாருன்னா திமுக. உண்மையா இல்லையா? நீங்கள் மறுப்பீங்களா?
இல்லை
அப்போ புழக்கத்தில் விட்ட நீங்களே இன்றைக்கி உங்களை பற்றி யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா அது என்ன தேவை? நீங்கள் கடந்த காலங்களில் நீங்கள் யாரை பற்றி பேசலை?
இல்லை இப்போது
ஜெயலலிதா பற்றி நீங்கள் பேசலையா?
இல்லை சார், இல்லை இந்த விஷயத்தில் அவர் முதல்வர் இல்லை சவுக்கு சங்கர் அவர்கள்
ஜெயலலிதாவுக்கு இடுப்பில் கேளுங்க, நானும் சொல்கிறேன், ஜெ ஜெ ஜெயலலிதா ஜெயலலிதாவுக்கு இடுப்பில் மடிப்பு இருக்குது, குழந்தை பெற்றவா அப்படின்னு சொல்லி இப்போ இப்படியெல்லாம் பேசியிருக்காங்க. நம்ம அந்த பழைய விஷயங்கள்லாம் பேசணுன்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகும். நம்ம வேண்டாம் இப்படியெல்லாம் பேசுங்க, ஜெயலலிதா பற்றி பேசுகிறேன்.
இல்லை savukku shankar அவர்கள் முதல்வர் குறித்து பேசின போதோ, முதல்வருடைய மனைவி குறித்து பேசின, udhayanidhi குறித்து பேசின போதோ அவங்க கைது பண்ணலை. இப்போ அவங்க வந்து காவல்துறை
ஏன் கைது ஏன் கைது பண்ணலன்னா, அப்போ கைது பண்ணியிருந்தா இப்படி நம்ம உட்காந்து விவாத பொருளாக்கி அது இன்னும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக்கி இருக்கும். புரியுதுங்களா? அப்போ கைது பண்ணாமல் பொறுத்து இருந்துட்டு
இல்லை அப்போ கைது பண்ணல, இப்போ காவல்துறையினர் பேசினதுக்காக கைது பண்றாருன்னா மேபி காவல்துறையினர் ட்ரிகர் ஆகி கூட அந்த விஷயம் பண்ணிருக்கலாம் இல்லையா? முதல்வர் தான் பண்ணாரு, திமுக குடும்பம் தான் பண்ணுச்சு அப்படின்னு சொல்றதுல என்ன விதத்தில் நியாயம்னு கேட்குறேன்.
இல்லை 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 அதாவதுங்க, காவல்துறை யாருடைய காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில்?
முதல்வர் கட்டுப்பாட்டில்
அப்போ முதல்வர் தெரியாமல் கைது பண்ணியிருப்பாங்களா?
சார் எல்லாமே முதல்வர் தெரிஞ்சு தான் பண்றாங்களா? நான் காவல்துறையில்
தெரியணுங்க. எஸ்எஸ்பின்ற ஒரு ரேங்க் இருக்குது. காலை காலையில் இப்போ முதல்ல சந்திக்கக்கூடிய ஒரு அதிகாரி யாருன்னா எஸ்எஸ்பி. எஸ்பி ரேங்க் தான் இருக்கும். பட் அவர் எல்லாமே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் ஃபிங்கர் பிரிண்டில் வச்சுருப்பார். அது இது சங்கர் விஷயம் நிச்சயம் சொல்லப்பட்டிருக்கும், அவர் செய்யுங்கன்னு சொல்லியிருப்பார், அதன் பேர் தான் செஞ்சுருப்பாங்க. நீங்கள் சாதாரண நினைக்காது.
முதல்வர் சொல்லி தான் பண்ணியிருப்பார். இப்போ பண்ணியிருக்காங்க இந்த விஷயம்.
ஆமாம் ஆமாம், அதான் சொல்கிறேன். எஸ்எஸ்பி வந்து டெய்லி போய் ஃபைலை காமிப்பார், இதாங்க இதுதாங்க அப்படின்னு. இது தமிழ்நாட்டில் இங்கே தஞ்சாவூரில் இது, அதிமுக இது எடுத்திருக்கு, திமுக இது, திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க, இப்படி இது எல்லாமே காமிப்பாங்க. அது எல்லாத்தையும் பா ஏன் சொன்னால் ஒரு முதல்வர் திடீர்னு செய்தியாளர் சந்திக்க வேண்டிய நிலை வந்துடுச்சுன்னா அவர் பதில் சொல்லணும் இல்லைங்களா, என்ன நடக்குது. அதுக்காக தான் அந்த எஸ்எஸ்பின்ற ஒரு ரேங்க் இருக்குது.
ஓகே, இவ்வளோ முதல்வரை எதிர்க்கக்கூடிய திரு சவுக்கு சங்கர், ஆளும் கட்சி எதிர்க்கக்கூடிய திரு சவுக்கு சங்கர் எதிர்க்கு போய் முதல்வரை பார்க்கணும்?
அது வந்து நீங்கள் சங்கர்கிட்ட தான் கேட்கணும். அது பார்த்தாரா, பார்த்தேன்னு சொல்லி இப்போ சொன்னாரா, அது நமக்கு தெரியாது.
இல்லை, அந்த இடத்துல அவரை அவரை நிறைய பேர் நீங்கள் சொல்கிற மாதிரி அவரை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, நிறைய பேர் அவர் பேசுகிறத கேட்குறாங்க, வியூஸ் போகுது.
நான் அது சம்மந்தமாக வந்து கே
இப்போ முதல்வரை போய் நான் பார்த்தேன், நான் சில விஷயங்கள் சொன்னேன், அவர் எதுவுமே காதில் வாங்கிக்கல அப்படின்னா தான் சொன்னதை அக்செப்ட் பண்ணியிருந்தா நான் அவர் கூட இணக்கமாக போயிருப்பேன், அக்செப்ட் பண்ணல அதனால நான் அவரை எதிர்த்து பேசுறேன்ற மாதிரி ஆயிடுது இல்லையா?
அதாவது அதான் சொல்கிறேன், சங்கர் நான் அந்த நான் போய் பார்த்தேன்ற இது அந்த தமிழைன் தான் பார்த்தேன். நான் அந்த முழு வீடியோவும் பார்க்கல ஒன்று. ரெண்டாவது சங்கர்கிட்ட நான் அதை பற்றி கேட்கவே இல்லை, பார்த்தியா உண்மை இல்லை இப்போது கைது
பார்த்துருப்பாரு நம்புறீங்களா? நான் அவரே சொல்கிறாரு,
எனக்கு தெரில எனக்கு தெரில. ஏன்னா அப்போ பார்த்துருந்தோன்னா ஏதாவது தகவல் அப்போ கசிஞ்சிடும். நானும் சில அதான் அதான் தான் அது நமக்கு தெரில.
குறிஞ்சி இல்லத்தில் பார்த்ததா சொல்கிறாரு, உதயநிதியும் கூட இருந்தார் அப்படின்னு.
தெரியாத விஷயத்தை நம்ம கருத்து சொல்ல முடியாது. ஆனால் சங்கர் பார்த்தது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து தவறு. அது முதல்வரை பார்த்திருந்தால் மிகப்பெரிய தவறு அது. ஏன்னு சொன்னால் நாம் ஒருத்தரை வந்து எதிர்க்குது, நம்ம இப்போ நம்ம எதிர்த்து பேசிகிட்டு இருக்கோம் ஒருத்தரை, அப்போ என்னை வந்து பார்த்துட்டு பேசிட்டு அப்போ என்னை சரி கட்டின மாதிரி தானே ஆகும். புரியுதுங்களா உங்களுக்கு? சரி, நான் மறுபடியும் என்னை பார்த்து பேசுனாங்க, மறுபடியும் நான் பேசுகிறேன்னா அப்போ ஏதோ சில பல விஷயங்களுக்கு உட்படலைன்றது தானே அர்த்தம்.
கண்டிப்பாக.
அதனால் சங்கர் பார்த்துருந்தாருன்னா அது தவறு. அது சங்கர் அரசியல்வாதி இல்லைங்க. அரசியல்வாதியாக இருந்தால் அது நம்ம பெரிய சர்ச்சையாக்கலாம். ஏன் பார்த்தாரு, எதுக்கு பார்த்தாரு? அவர் ஊடகவியலாளர் தான் பார்க்கணும். சரி, ஊடகவியலாளர் பார்க்கறதுனால ஒரு சமூக செயற்பாட்டாளராக பார்க்கலாம், அவ்வளோதான்.
ஓகே, இப்போது கடந்த முறை அவர் கைதானார் இல்லையா, கடலூர் சிறையில் வைக்கப்பட்டிருந்தார். அப்போது கைதானப்போ சமூக வலைதளங்களில் வந்து அவருக்கு ஆதரவு வந்து நிறைய பேர் கொடுத்து ட்வீட் எல்லாம் போடுறது பண்ணியிருந்தாங்க. இந்த முறை அது ரொம்ப குறைஞ்சிருச்சு.
இல்லை இல்லை அப்படின்றதில் குறைஞ்சிச்சு இல்லை. கடந்த முறை வந்து நாம் தமிழர் கட்சி ஆதரவாக இருந்தது. அப்போ அவங்க சோசியல் மீடியாவில் இது பண்ணுவாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியில் சமீப காலமாக வந்து சில பல விஷயங்களுக்காக முரண்பட்டு பகிரங்கமாக வந்து உட்பட எல்லா விஷயமே வந்து முரண்பட்டு பேசிட்டு வராரு.
ஜி ஸ்கொயர் அந்த காசு வாங்குறதெல்லாம்
அதேமாரி வந்து கடந்த முறை பாஜக annamalai உட்பட ஆதரவாக இருந்தாப்புல இருந்தாரா இல்லைங்களா? இந்த முறை இப்போ வந்து பாஜகவையும் எதிர்த்து கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காப்புல. அதனால் பாஜகவும் சில பல கருத்து இதுவாக இருக்கும். இப்படி தான் நம்ம பார்க்கணும். இப்போ அதிமுக கூட முன்னை விட இப்போது வந்து கொஞ்சம் குறைச்சிருக்காங்கன்னு சொன்னால், இப்போது காவல்துறை வந்து ஏடிஜிபி அவர் அருண் இருக்கார் இல்லைங்களா, உளவுத்துறை, அவர் வந்து எல்லா இடத்துலையும் பொலிட்டிக்கல் லாபி பண்ணியிருக்கார். ஏன்னு சொன்னால், நாங்கள் சங்கரை வந்து பாருங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறாப்புல, இதெல்லாம் நீங்கள் எப்படி பொறுத்துக்கிட்டு இருப்பீங்க? இப்போ அதுக்கு தான் நேற்று சீமான் பேசும்போது கூட தம்பி அருண் எதிராக அப்படி பேசியிருக்கக்கூடாதுன்னு பேசியிருக்காப்புல. பட் அவங்க வந்து எல்லாமே பொலிட்டிக்கல், அவர் அவர் அதிகாரி வந்து எல்லாருக்கிட்டையும் பேசியிருக்காரு. எல்லா அதாவது சங்கருக்கு ஆதரவாக யார் யார் நிற்பாங்கோ, அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் பேசியிருக்காரு. அதனால தான் இப்படி நான் என்ன சொல்கிறேன், அப்படியே அவருக்கு எதிராக பேசினார், அந்த பெண்களுக்கு எதிராக பேசினா அது மட்டும் வழக்கு பதிவு செஞ்சு அவரை கைது பண்ணியிருந்தால் இவ்வளோ ஒரு பேசு பொருளாகாது. கஞ்சா வழக்கெல்லாம் போடுறது வந்து ஏங்க இதெல்லாம் இந்தியா முழுக்க நடக்குதுங்க. அரசியல் பழிவாங்கும் செயலாக ஏன் முன்னாள் தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் மீது பாலியல் பு புகார் சொல்லப்படலையா? குற்றச்சாட்டு வைக்கலையா? புகார் வரலையா? வந்துதா இல்லைங்களா? கஞ்சா உட்பட போதை வஸ்து கடத்தல் விஷயத்தில் வந்து எத்தனையோ பெரிய பெரிய தலைவர்கள் பேரெல்லாம் கூட வந்திருக்கு. அதேமாதிரி தான் இன்றைக்கி சவுக்கு சங்கர் விஷயத்தில் கஞ்சா வழக்கு போட்டு அப்படின்னு சொல்லி கஞ்சா வச்சுருந்தார், கஞ்சா பயன்படுத்திட்டு இருந்தார், கஞ்சா வாங்கிறதுக்காக போனார் தேனிக்கு.
இவருடைய கைதுக்கு வந்து பல அரசியல் தரப்பினரும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அரசியல் ரீதியாக இது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சவுக்கு சங்கருடைய கைது?
இல்லை, அது எந்த மாதிரி தாக்கமும் ஏற்படுத்தும்னு தெரியல. நான் பொதுமக்கள் மத்தியில் நீங்கள் வந்து இந்த மாதிரி நம்ம வீடியோ போடுறோம், நீங்கள் பார்ப்பீங்க, கீழே கமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இந்த அரசினுடைய அட்ராசிட்டிகளை எதிர்த்த ஒரு ஆண்மகன்னா சங்கர் தான். அவனை கைது பண்ணது தமிழக அரசு தவறு பண்ணியிருக்குன்னு சொல்லி ஒரு ஆயிரம் கமெண்ட்ஸ் வந்துன்னா அதில் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது கமெண்ட்ஸ் வந்து அவருக்கு ஆதரவாக தானே இருக்குது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் ஆதரிக்கிறாங்கல்ல, தலைவர்கள் ஏதோ சில பல காரணங்களுக்காக ஆதரிக்காமல் இருக்கலாம், மக்கள் ஆதரிக்கிறாங்கல்ல.
இப்போ அவரை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு இப்போ எப்படி போகும்னு பார்க்குறீங்க? ஏன்னா ஒரு சின்ன தகவல் ஒன்று வந்தது, எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து அவருடைய ஐந்து வக்கீலை அனுப்புனதாகவும் அவரை பார்க்கணும்னு கேட்டதாகவும் அவர் பார்க்க அவர் காட்ட முடியாதுன்னு காவல்துறை சொல்லி அனுப்பிச்சதாகவும் கூட ஒரு தகவல் இருக்குது. வெளியே காட்டாமல் அவரை வச்சிருக்கிறாங்க. இது எந்த மாதிரி ஒரு அடுத்த கட்டத்தில் எப்படி போகும்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லை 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 இப்போ ஜெயிலுக்கு போயிட்டார். ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் வந்து பார்ப்பாங்க. ஜெயிலுக்கு கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு அனுப்புனதே எதுக்குன்னு சொன்னால், ஏற்கனவே கடலூர் ஜெயிலில் இருந்த செந்தில் கோவைக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு.
இப்போ கோவைக்கு
அதுக்கு தான் இந்த வழக்கே கோவைக்கு மாற்றினது. ஏன்னா அவரை வந்து வெளியே மட்டும் இல்லை, சிறைக்குள்ளே வச்சு மன உளைச்சலுக்கு ஏற்படுத்தணும் அப்படி.
இப்போ கடலூரில் அவர் சிறையில் இருந்தப்போ அது விஷயமா ஒரு வழக்கு கூட போட்டிருந்தார் இல்லைங்களா? ஸோ இப்போ அது திருப்பியும் அது கண்டினியூ ஆகும்னு பார்க்குறீங்களா? இவர் திருப்பியும் அந்த ஜெயிலில் இவருக்கு இதே மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு
இல்லை, இப்போ வழக்கறிஞரே சொல்லியிருக்காரு. அதை அதை பற்றி வழக்கு இன்னைக்கு காலையில் தான் பேசணும். வழக்கறிஞர் சொன்னால் முதல்ல கோயம்புத்தூர் ஜெயிலேருந்து சங்கரை மாற்றுங்க, ஏற்கனவே அவரை பற்றி வழக்கும் போட்டிருக்கு ச செந்திலை பற்றி, அதனால் மாற்றணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க.
சவுக்கு சங்கர் தரப்பில்.
ஆமாம், வந்து வழக்கறிஞர் பேசியிருக்காரு.
ஓகே,
மேபி மாற்றுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் காவல்துறை என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, இப்போ எல்லா மாவட்டத்துலேயும் இப்போது வழக்குகள் பதிவு செஞ்சு ஒரு முப்பது நாற்பது வழக்குகள் போடுவாங்க சங்கர் மீது. கேட்டால் மக்கள் அவங்க ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க, அவங்க புகார் கொடுத்துருக்காங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்.
குண்டாஸ் போடுவதற்கு வாய்ப்பு இருக்கா அவர் மேலே? ஏன்னா இப்போ பிணையில் வர முடியாத கேஸ் எல்லாம் போட்டிருக்காங்க.
வாய்ப்புகள் இல்லை, அதான் சொல்கிறேன், தடுப்பு காவல் குண்டர் சட்டம் போடுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. போட்டாங்கன்னா திமுகவுக்கு இன்னும் மிகப்பெரிய கெட்ட பேர் வரும். ஏன் சொன்னால் அது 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 குண்டர் சட்டம் போடுறதுக்குன்னு சில விதிகள் இருக்குது, அந்த விதிக்கு உட்பட்டு தான் போட முடியும். அதை மீறி ஒருத்தர் மீது போடுறாங்கன்னா நிச்சயம் உயர்நீதிமன்றம் அதை உடைச்சிடும்.
இப்போ தேனியிலிருந்து அவரை கொண்டு போகும்போது, அந்த ஆக்சிடென்ட்லாம் கடந்து அவரை கொண்டு போகும்போது அங்கே சில பெண்கள் வந்து செருப்பால் அடிக்கிற விஷயங்கள்லாம் நம்ம வீடியோவில் பார்த்தோம். சவுக்கு சங்கருக்கு எதிராக அவர் பெண்களை இழிவுபடுத்திட்டாருன்னு சொல்லிட்டு, இதை எப்படி பார்க்குறீங்க? இதுவும் மக்கள் மத்தியில் போய் சேரும் இல்லையா
நான் கேட்குறேன், pesu tamizha pesu எப்போ திமுக ஊதுகுழலாக மாறிச்சுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் வந்து சில பெண்கள், நீங்கள் என்ன சில பெண்கள் மூணு பேர் போயிட்டு, அதுவும் போலீஸ் ஏற்பாடு பண்ணால் ஒரு மூணு பேர் போயிட்டு பெண்கள் கூட்டம்ன்றது என்ன, ஒரு பெரிய மாப்பாக போனான். இதேமாரி சில ஊடகங்கள் தொடர்ந்து இந்த நக்கீரன் அந்த சில பேர் பெண்கள் திரண்டு போனார்கள்.
சார்? இப்போ அந்த வீடியோவுமே மூணு பேராகவே இருக்கட்டும், அந்த வீடியோ வாட்ஸ்அப்பில் எல்லாரும் சோஷியல் மீடியா சர்க்குலேட் ஆச்சுன்னா அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா படுத்தாதா?
என்ன என்ன
சவுக்கு சங்கருக்கு எதிராக பெண்கள் போராடுறாங்கன்னு தானே நம்ம
எப்படிங்க பெண்கள்னு சொல்ல முடியும்? இப்போ நான் அது வந்து எப்படின்னு சொன்னால், சில நிறைய விஷயங்களுக்கு இப்போ வந்து பிரமானந்தா கைது செய்யப்பட்டார், அதுக்கு பார்த்துருக்கலாம் நீங்கள் பெண்கள் எப்படின்னு. அதுதான் கூட்டம், அதுதான் பெண்கள். இது சும்மா ஏ இது வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து போலீஸ் செட்டப் பண்ணி, அது போலீஸ் மடக அசிங்கப்படுத்தணும்.
இதை நீங்கள் கன்சிடர் பண்ணல. அப்படி என்ன சார் தேவை இருக்குது காவல்துறை? கைது கஞ்சாவை தாண்டியே அசிங்கப்படுத்த போகிறாங்க.
இல்லை, அதுதான் காவல்துறையை பொறுத்தவரையிலையும் ஒருத்தனை வந்து தூக்கி வைக்கணும்னாலும் காவல்துறை வைப்பாங்க, தூக்கி மிதிக்கணுன்னாலும் மிதிச்சிருவாங்க. இது காவல்துறைக்கே உண்டான ஒரு ஒவ்வொரு விதமான ஒரு குணம் இருக்குது. ஏன்னா நான் அவங்க கூட ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக வந்து தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கேன். பல வழக்குகள், பல சிறை எல்லாத்தையும் எதிர்கொண்டு இருக்கேன். அப்போ அவங்க எது எது செய்வாங்க, எது எது செய்ய மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். காவல்துறை நினச்சா அப்படி அதை மாதிரி எல்லாம் நிகழ்வுகள் நடக்காமல் தடுத்திருக்கலாம். அதை ஒரு சிம்பத்திக்கு உருவாக்குறாங்க, அது ஒரு மீடியாவில் பேசு பொருளாக்குறாங்க. பெண்கள் கூட்டம் வந்து செருப்பை தூக்கி கொண்டு காட்டி, நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் தான் இருக்காங்க, காவல்துறை தான் முப்பது பேர் நிற்கிறான். அதுதான் வந்து அதில் pesu tamizha pesu வந்து நீங்கள் அதை கேட்கும்போது எனக்கு வேதனையாக இருந்தது. ஏன்னா நீங்களும் திமுகவுக்கு ஆதரவாக மாறிட்டீங்களே என்ன வந்து.
பார்க்குறத உங்கள் முறை கேள்வியாக வைக்கிறோம். உங்களுடைய கருத்து நீங்கள் சொல்கிறதுக்காக தானே நாங்கள் வைக்கிறோம். எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாழ்த்து.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.